ரொம்ப போர் அடிக்காமல் பார்த்துக்கிறோம். முதல்ல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்களுடைய அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களோட இணைந்து இந்த PTLee செங்கலோ நாயக்கனுடைய ட்ரஸ்ட் உறுப்பினர்களும் இந்த இடத்துல எங்களுக்கு சிறப்பான முறையில் உதவிகளை செய்ததற்கு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம், பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருங்காலங்களில் வந்து இதே மாதிரி நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணமும். இதோட பிரம்மாண்டமாக செய்வோம் அடுத்த வருஷமும் அப்படின்ட்டு இந்த நேரத்திலே சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் மட்டும் இப்போ பேசிக்குவோம். இப்போ மாணவ செல்வங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, நம்முடைய வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மாணவ செல்வங்கள். இப்போ நம்ம எல்லாமே ஒரு கனவோடு தான் இங்கே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசி இளைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் இருக்கா? எல்லாம் என்ன ஆகலான்னு சொல்லி வந்திருக்கீங்க. நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறதெல்லாம் டாக்டர் ஆகணும் இல்லையா, இன்ஜினியர் ஆகணும், வேற என்ன சொல்லலாம், வக்கீல் ஆகணும், இதானே சொல்லுவாங்க. வேற என்ன ஆசை வச்சு வந்திருக்கீங்க இங்கே நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம மாணவ மாணவிகள் ஸ்பெஷலாக சொல்லுங்க. என்னப்பா என்ன வேற என்ன படிக்கலாம்? இது எல்லாமே வேற என்ன படிக்கலாம்? ஆடிட்டிங் பண்ணலாமா? சூப்பர். பாப்பாக்கு
சொல்லுமா, சொல்லு, நீ தான் சொல்லு.
வேற சொல்லுமா, எங்ககிட்டயே சொல்லணும், எப்படி சொல்லுவ? சொல்லலாம்.
முதல்ல தயக்கத்தை உடைத்தெறிந்து பேச கத்துங்க.
என்னம்மா? பேங்க் மேனேஜர் பாத்தியா? வாழ்த்துக்கள். வேற உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்கிறேன் நான். வேற பிஸ்னஸ் பண்ணோம், படிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணோம். உங்களுக்கு தான் முதல் கைத்தட்டல். சரி, யாரும் இங்கே சயின்டிஸ்ட் ஆகணுன்ற எண்ணம்லாம் இல்லையா? இங்கே சயின்டிஸ்ட் ஆகணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லையா? யோசிக்கலையா? இருக்கியா? நாங்கள் கேட்ட பிறகு தான் சொல்லுவியா? சொல்லலாமே. சரி, பரவாயில்ல, உட்காரு. வாழ்த்துக்கள். நம்ம புள்ள ஒரு சயின்டிஸ்ட் ஆச்சுன்னா நமக்கு தானே மகிழ்ச்சி. அந்த அம்மா எழுந்து நின்னதே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். நம்ம எல்லாமே நமக்கு தெரியாத விஷயம்லாம் இல்லை. அப்துல் கலாம் பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரியுமா? சந்திராயன் 1 பற்றி தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் சந்திராயன் 1, சந்திராயன் 2?
சந்திராயன் 3 தெரியும் இல்லையா? சந்திராயன் 1, சந்திராயன் 1 பற்றி தெரியலையே தம்பி? எழுந்துக்க, எழுந்துக்கலாம். ஒன்றும் ஒன்று எதுவும் பெருசாலாம் கேட்க மாட்டேன். அந்த திட்டத்தினுடைய இயக்குனர் தெரியலையா? பரவாயில்ல. 2 சந்திராயன் 1. உட்கார், உட்கார், ஒன்றும் பரவாயில்ல, உட்கார். தெரிஞ்சா சொல்லுமா, தப்புன்னா பரவாயில்லம்மா. எல்லாருக்கும் எல்லாமே தெரியணும்னு அவசியம் இல்லை. சொல்லு. Sivan, doctor Sivan, super. 3 3 தெரியல. என்னம்மா வீர தெரியலையா? பரவாயில்ல, பரவாயில்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இன்னும் எவ்வளோ தெரிய வேண்டியது இருக்கு பாருங்க. டாக்டரு, இன்ஜினியர் மட்டுமே தெரிஞ்சா எப்படி? நம்ம அதை தாண்டி யோசிக்கணும் இல்லையா? இந்த தம்பி சொல்லலை. முதல் சந்திராயன் 1 வந்து மயில்சாமி அண்ணாதுரை, கோயம்புத்தூர்கார். அவர் காலகட்டத்தில் வந்து பள்ளிக்கூடமே கிடையாது. மாட்டு தொழுவத்தில் தான் அவர் படித்தார். மாட்டு தொழுவத்தில் படித்தார். மாட்டு சாணியெல்லாம் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே படிக்கணும். அப்புறம் கோயிலில் படிக்கிறார். அவர் தான் அவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறார். அவர் ஊருக்கும் அவர் பள்ளி படிப்புக்கும் 8வது படிக்க சொல்ல 10 கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு வர்றார். இன்னைக்கு நம்மலாம் யோசிச்சு பார்ப்போமா, எத்தனை பேர் நடந்து போவோம்? பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கே அப்பா அம்மா விட்டால் தான் ஆச்சு இல்லையா? அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். 10 கிலோமீட்டர் நடப்பயணமாக போய் படிச்சுட்டு வந்தவர் தான் சயின்டிஸ்ட். அவருக்கு எந்த பின்புலமும் இல்லை, எந்த விஷயமும் அவருக்கு தெரியாது. உங்களை மாதிரி தான் 12வது படிக்கிறவங்களும் ரொம்ப பயந்தான் இருந்தவர் தான். ஆனால் அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கிறாரு. அது மாதிரி டாக்டர் சிவன், அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? அவரை பற்றி தெரியுமா? அவர் கல்லூரி படிப்பு வரலுமே அவர் செப்பலே போடலை. நம்ம அப்பா அம்மா நமக்கெல்லாம் எத்தனை செப்பல் வாங்கி கொடுக்குறாங்க? எத்தனை செப்பல் இருக்குது நமக்குலாம்? அப்போ நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்க்குறாங்க? அவர் மேற்படிப்பு, அவருக்கு எந்த ஒரு ஐடியாலஜியுமே அவர் சயின்டிஸ்ட் ஆகணுன்ற ஐடியாலஜிலாம் இல்லை. அவர்களுடைய பெற்றோர் வந்து தன்னுடைய சொந்த நிலத்தை விற்று தான் தன்னுடைய பிள்ளை படிப்புக்கு செலவு பண்ணுறாங்க. அப்படி ஒரு பெற்றோர் அவருக்கு. அதனால தான் அவர் சயின்டிஸ்டாக இருக்கிறாரு. திரு வீர முத்துவேல், சந்திராயன் 3யினுடைய இயக்குனர். அவரும் வந்து நம்மளை மாதிரி ஒரு சாதாரண விழுப்புரத்தை சேர்ந்தவர். ஒரு சாதாரண பள்ளியில் படித்து தான் இன்றைக்கி சயின்டிஸ்டாக இருக்கிறார். அதனால் சயின்டிஸ்டெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, இல்லையா? இல்லையா? பெரிய விஷயமா? உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்துட்டாலே போதும், நீங்கள் சயின்டிஸ்ட் ஆகிடலாம். நீங்கள் இப்போ இன்ஜினியரிங்னு வந்திருக்கீங்க இல்லையா? உங்கள் எல்லாம் இன்ஜினியரிங் முடிச்சுன்னா ஸ்பேஸுக்கு போகும்.
ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாம். நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் இதை படிச்சுட்டு மேற்படிப்பு வந்து ஒரு நல்ல படிப்பாக நீங்கள் படிங்க. இவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே பின்புலமே இல்லாத வந்தவங்க, செருப்பு கூட வந்து பார்க்கல. திரு சிவன் அவர்கள் வந்து தன்னுடைய மேற்படிப்பு படிக்கிறவர்களும் செருப்பே போடலைங்க. அப்போனா அவருடைய ஏழ்மை நிலை எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்துங்க. அவர் வந்து இந்த இந்திய திருநாட்டினுடைய பெரிய சந்திராயன் 2னுடைய இஸ்ரோவினுடைய சந்திராயன் 2னுடைய இயக்குனராக பணிபுரிஞ்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பெருமை சேர்த்தார். நம்மளை மாதிரி ஒரு சின்ன குக்கிராமத்திலிருந்து தான் அவர் வராரு. கன்னியாகுமரி ஊரே அவர் வந்து தன்னுடைய கல்லூரி படிப்புக்கு பார்க்க சொல்ல தான் பார்க்குறாரு. அப்போ நம்ம எத்தனை பேர் சென்னை போயிருக்கோம்? சென்னை போகாத யாருன்னா இருக்கிறோமா? சென்னை போகாதவங்க யாருன்னா இருக்கிறீங்களாப்பா? ஏன்னா எதுவும் பேசவே மாட்டேங்கிறீங்களா? சென்னை எல்லாரும் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டுமா? பார்க்காதவங்க யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க. சரி, இன்னும் பார்க்கலையா? சரி, பார்த்துடலாம். 3 பேர் ஒரே மாதிரியே கை தூக்குறீங்களாப்பா? சரி சரி. அப்போ நம்முடைய இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு பல வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகள் நடக்கிறாங்க, பல நிறுவனங்கள் இருக்குது, பல உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. எங்களை மாதிரியான பல நிறுவனங்கள் வந்து இயங்குது. உங்களுக்கு என்ன படிப்பு, அவங்களுக்கெல்லாம் எந்த படிப்பும் இல்லாமையே சயின்டிஸ்டாக ஜெயிச்சவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து நிறைய உதவிகள் செய்கிறதுக்கு நிறைய அறக்கட்டளைகளை வந்து முன் வந்து இருக்கிறாங்க. இதில் நம்ம சோழர் வன்னியர் அறக்கட்டளையும் ஒன்று. பல அறக்கட்டளைகள் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை எடுத்து செய்கிறாங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய அடுத்த கட்ட படிப்புக்கான ஒரு முயற்சியாக அது செய்கிறாங்க. நீங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் நாங்கள் செய்ய காத்துட்ருக்குறோம். ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், ஏழ்மை நிலையில் இருந்தால் கூட நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் வந்து பெருசாக இருக்கும். நம்ம ஏழ்மையாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம அச்சீவ்மெண்ட்டை வந்து சின்னதாக வச்சுக்க தேவையில்லை. நீங்கள் சயின்டிஸ்ட்டுன்னா யோசிங்க, டாக்டர்னு யோசிங்க. இப்போ இங்கே வந்தவங்க எல்லாம் டாக்டர்னு யாருன்னா யோசிச்சிங்களா? என்ன குரூப் வச்சவங்களாம் வந்திருக்கீங்க? சயின்ஸ் குரூப் இருக்கிறவங்க யாரும் வரலையா? சயின்ஸ் குரூப்பு நம்ம இந்தியாவுக்கு வந்து பெண் சயின்டிஸ்ட் வேணும் இல்லையா? பெண் சயின்டிஸ்ட் வேணுமா இல்லையா? மூணுமே இப்போ ஜென்ஸு தான். இங்கிருந்து ஒரு விஞ்ஞானி நம்ம இந்தியா சயின்டிஸ்ட் ஆனால் எங்களுக்கும் பெருமை தானே. முயற்சி பண்ணுங்க, நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது இல்லையா? முடியுமா? உசேன் போல்ட் தெரியுமா? யாருக்கு தெரியும் உசேன் போல்ட் தெரியுமாம்மா? தெரியுமா? ஏன்னா எது கேட்டாலும் தெரியலனா எப்படிப்பா? உசேன் போல்ட் தெரியும்ல? அவரோட ரெக்கார்டு தெரியுமா?
9.58 seconds. இது யாராலும் முறியடிக்க முடியாத சாதனைன்னு சொன்னாங்க. ஆலிசன் பிலிக்ஸ் அப்படின்ற ஒரு பெண்மணி அதை முறியடிச்சிட்டாங்க. இந்த சாதனையை பெண்மணி, ஒரு சாதாரண பெண்மணி, அவங்க வந்து கல்யாணமான பெண்மணி. அப்ப முடியாததுன்னு ஒண்ணுமே கிடையாது, நம்மளாம் பண்ணலாம். நம்ம எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து எங்களோட சோழ வன்னியர் அறக்கட்டளையில வந்து நீங்க என்ன உதவி கேட்டாலும் நாங்க அதை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எதிர்த்தாப்புலேயே சோழர் வன்னியர் அறக்கட்டளையுடைய ஆஃபீஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதில் நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேற்படிப்புக்கான உதவிகளும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்து தரோம் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக அடுத்தபடியாக ஐயா பேசுவாங்க, இன்னும் நிறைய விஷயம் பேசுவாங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சோழர் வன்னியர் அறக்கட்டளை சார்பாக எங்களுடைய அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு இப்போது கௌரவிக்கும் நிகழ்ச்சி. எங்களுடைய அறக்கட்டளைக்கு பெரிதும் உதவியாகவும் பெரும் நேரத்தை எங்களுடைய அறக்கட்டளைக்காக செலவழித்து இந்த அறக்கட்டளையை சீரும் சிறப்புமாக இயங்க காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய சக நண்பர்களுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு ஒரு சின்ன பாராட்டுக்களும் மரியாதையும் இந்த நேரத்திலே உங்கள் முன்னாடி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலில் நமக்கு நிறைய அஜெண்டா இருக்கு, அதில் பெரிய அஜெண்டாலாம் வச்சுருக்கிறோம். சோழர் வணிகர் சார்பாக ராஜேந்திர சோழனுக்கு இந்த உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு சிலை அமைப்பதற்கான முயற்சிகளில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சோழர் வன்னியர் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளுக்கு இந்த நேரத்திலே மரியாதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான இடம் எங்களுக்கான உதவிகளை எல்லாம் செய்து இந்த நேரத்தில் நம்முடைய பாலாஜி அவரை இந்த நேரத்திலே கவனிக்கிறோம். நம்ம சிலை வைக்கிறதுக்காக இடம் தேடிட்டு இருக்க சொல்ல அது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் தம்பி வந்து செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கான ஒரு சின்ன பாராட்டு. அப்புறம் என்னுடைய அண்ணன் மகன் சங்கர், அவரும் வந்து இரண்டு பேரும் வந்து நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரோட உழைப்பால ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை அமைப்பதற்கான ஒரு வேலைகளை, முதல் கட்ட வேலையில இவங்க ரெண்டு பேரும் ஈடுபட்டாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் சங்கர்.
எங்களுடைய அறக்கட்டளையில முனுசாமி ஐயா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு.
அண்ணா முன்னாடி
காஞ்சனகிரி மலை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 5000 மரக்கன்றுகளை நட்டு இன்னைக்கு வரலாம் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறார். அதுதான் பெரிய விஷயம். அவர் நட்டதோட விடலை, அதை நட்டு ஒரு 5000 மரக்கன்றுகளை நட்டு அதுக்கு வந்து வாரத்துக்கு 2 முறை தண்ணி சொந்த செலவில் டேங்கில் எடுத்துன்னு போய் கொடுக்குறாரு. அவருடைய லட்சியம் வந்து 1,00,000 மரக்கன்றுகளை நட்டு அந்த இடமே பெரிய வனமாக்கணுன்ற எண்ணத்தோட ஒரு பெரிய முயற்சியில் இருக்கிறாரு. அவருக்கு இந்த நேரத்தில் மரியாதை. இதெல்லாம் பெரிய விஷயம், யாரும் செய்ய முடியாதது. ஏதோ ஒரு மரம் வச்சோம் அப்படின்னு சொல்லி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதோட இல்லாமல் இயங்குறாங்க. நம்முடைய வன்னிய சமுதாயத்தில் மக்கள் தொண்டு அந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வன்னிய சமுதாயத்துக்கே சொந்தமான விஷயம். அதுக்கான பெரும் ஊக்கமாக நம்ம கொடுக்கறது ஒரு சால்வை மட்டும்தான்.
அண்ணா முனுசாமி அண்ணா இங்க பாருங்க. அண்ணா முனுசாமி அண்ணா, அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
அடுத்தபடியா திரு நேதாஜி துர்கா ஸ்வீட். அடுத்தபடியா நம்முடைய ஆற்காட்டில மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக நடத்துவாங்க திரௌபதி அம்மன் திருவிழா. கிட்டத்தட்ட 120 நாள் நடத்துனாங்க. நம்முடைய சொந்தங்கள் திரு சேகர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா பாபுண்ணா.
அடுத்தபடியாக எங்களுடைய ஆண்டாள் அழகர் குழு சார்பாக அவருக்கு ஒரு மரியாதை. நாங்கள் திருப்பதியில் வந்து ஒரு 35, 37 ஆண்டாக நடைப்பயணம் பண்ணுறோம். அதுக்கு ஒரு பெரிய நம்ம ரதம் திருப்பதிக்கு வரல எடுத்துகிட்டு போவோம். பெருமாள் ரதம் ஆற்காட்டில் இருந்து போகும். திருக்குடை கொடுக்குறோம். திருப்பதி பிரம்மோற்சவத்துக்கு திருக்குடை கொடுக்குறோம். அதுக்கு ஒரு பெரு உதவியாக அந்த இடத்துல நம்முடைய சொந்தங்கள் இருப்பார். அதுக்கு அவருக்கான சிறப்பு இது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சோழர் வன்னியர் அறக்கட்டளை சார்பாக நம்முடைய ஆற்று ஓரம் வந்து 1 லட்சம் பண விதை பண்ணோம். இந்த 1 லட்சம் பண விதையில் என்னுடைய தாய்மாமன் அவர் 25,000 பண விதை கொடுத்து அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அதுக்காக தான் அது. அதுக்கப்புறம் திரு வழக்கறிஞர் செந்தில், நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவார். ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியவர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கையில மேல வர்றதுக்கு ஐயா ஒரு நிமிஷம்.
என்னுடைய பெயர் செந்தில்நாதன், வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் துவக்கத்தில் பள்ளியில் பயின்று கொண்டிருக்கும் போது, கல்லூரி முதல் வகுப்பு முதல் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய தந்தையை நான் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதற்கப்புறமாக மிதிவண்டி கடையில் வேலை செய்து அதுக்கப்புறம் LLB படித்தேன் நான் பெங்களூரில். ஏன் சொல்ல வர்றேன்னா, மாணவர் பருவத்தில் சில நேரங்களில் நம்ம பெற்றோரை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் எல்லாருக்கும். ஆனால் அந்த கல்வியை மட்டும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, கல்வியை தொடர வேண்டும். அந்த அடிப்படையில் நான் அந்த கல்வியை விடாமல் கஷ்டப்பட்டு சொந்தமாக உழைத்து சம்பாதித்து படித்தேன். இன்றைக்கி நான் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். 27 வருஷமாக ராணிப்பேட்டையில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சட்டத்தில் சட்ட ஆலோசனை வேண்டும் என்றாலும் சரி, எதனால் உதவி, ஏதாகிலும் உதவி தேவைப்பட்டால் என்னை அணுகலாம். என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 97
97
869
869 076 55.
076 55. எந்த ஆலோசனை வேணால் கேளுங்க. சட்டத்தின் அடிப்படையில் கவுன்சிலிங் கூட கொடுப்பேன் நான். இந்த மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகின்ற கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, தந்தை மகனுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து கவுன்சிலிங் மூலமாக நாங்கள் தீர்த்து வைப்போம். அதே போன்று ராணிப்பேட்டை நீதிமன்றத்தில் இலவச சட்ட உதவி மையம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து வழக்கறிஞரை வைத்து வாதாட முடியாத சூழலில் இருக்கும் ஏழை மக்களுக்கு இலவசமாக வழக்கறிஞர் நியமனம் செய்து கொடுப்பார்கள். அதற்கு நீங்கள் வந்து ஒரு மனு எழுதி கொடுத்தா போதும். நீதிமன்றத்துக்கு வரணும், ராணிப்பேட்டை நீதிமன்றத்தில். அங்கே வந்து மேலே 2வது மாடியில் இருக்குது. அங்கே வந்து இலவச சட்ட உதவி மையம். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய மனுவை வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வழக்கறிஞர் நியமனம் செய்து உங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை அவங்க செய்வார்கள். அதே போன்ற மாணவ செல்வர்களாகிய நீங்கள் நல்ல பழக்க வழக்கத்தை பின்பற்றணும். இப்போ இடையில இந்த 10 வருடமாக பெரிய பிரச்சனை இந்த குடிப்பழக்கம், போதை பழக்கம், இதிலெல்லாம் நிறைய ஈடுபடுகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லக்கூடிய அளவுக்கும் நீங்கள் அதில் ஆட்படாமலும் உங்களை தற்காத்து கொண்டு சிறந்த ஒழுக்கமுள்ள குடிமக்களாக வாழ வாழ்த்துகின்றேன். இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு வெங்கடேசன். திரு தமிழரசன்.
சொந்தம் இபியில் வேலை செய்கிறாரு. உங்களுக்கு அது சம்மந்தமாக என்ன டவுட்டு, என்ன உதவி வேணும்னாலும் அவர் செய்ய கடமைப்பட்டிருப்பார். நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய ராணிப்பேட்டையினுடைய கலெக்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு என்ன வேலை நடக்கணும்னு சொன்னாலும் திரு பாபு பாபு அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த நேரத்தினாலும் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன உதவின்னு இல்லை, நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் நம்முடைய சோழ வன்னியர் அறக்கட்டளை சார்பாக உங்களுக்கு எப்பவுமே ஒரு உதவிகரம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னுடைய அண்ணன் மகன் மோகன் வாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக வேலை, நான் எவ்வளோ வேலை செஞ்சேனோ அதுக்கு மேலே வேலை செய்கிறது தான் வேலை. அதனால் அவருக்கு ஒரு மரியாதை.
வேலூர்ல செல்போன் சர்வீஸ் வச்சுன்னு இருக்கார். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேல சம்பாதிப்பார். அதை விட்டுட்டு 10 நாளா, அதான் நான் சொல்லல, 10 நாளா எல்லா மாணவர்களையும் அங்கங்க போய் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சேர்ந்து நம்முடைய வன்னிய சமுதாயத்துல 450 மார்க்கு மேல யாரெல்லாம் எடுத்திருக்கிறாங்களோ அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பெரிய லெவல்ல பண்ணியிருக்காரு. ஒரு 10 நாள் 20,000 ரூபாய் நஷ்டத்துல வந்து இருந்து நம்ம சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்கோசரம் இனம்.
சரி, நான் ஒரு 10 நிமிஷம் தான் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். சார்.